ஜனாதிபதிக்கும் ஐநா பொதுச் செயலாளருக்கும் இடையிலான சந்திப்பு. யாழில் தியாக தீபம் திலீபனுக்கு திருவுருவச் சிலை. மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். இன்று வங்கிக் கணக்குகளுக்கு வர இருக்கும் பணம். காணி அபகரிப்பு தொடர்பில் எதிர்வரும் 10 நாட்களுக்கு தீர்வு வழங்குவதாக அரசாங்கம் உறுதி. NPP அரசாங்கத்தை கடுமையாக சாட்டிய நாமல் ராஜபக்ஷ. சம்பத் மனம்பேரியின் வீட்டில் சிக்கிய முக்கிய ஆவணம். தான் உடனடியாக பதவி விலக தயார், உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவிப்பு. ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக நியூயார்க்கிற்கு விஜயம் செய்துள்ள ஜனாதிபதி anurakumara dissanayake மற்றும் ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரெஸ் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நியூயார்க் நகரிலுள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகத்தில் நேற்று தினம் இடம்பெற்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகத்தை சென்றடைந்த ஜனாதிபதியை ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் மரியாதையுடன் வரவேற்றதுடன் பின்னர் அவர்கள் சிநேகபூர்வ உரையாடலில் ஈடுபட்டனர். இலங்கையின் புதிய பொருளாதார சீர்திருத்த செயல்முறையின் முன்னேற்றம் இலங்கையை பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் புதிய தளத்திற்கு உயர்த்துவதற்காக அரசாங்கம் தற்போது செயற்படுத்தி வரும் செயற்திட்டங்கள் குறித்தும் ஜனாதிபதி ஐநா பொதுச் செயலாளரிடம் விளக்கினார். இலங்கை அரசாங்கத்தின் புதிய முற்போக்கான செயற்திட்டத்தை பாராட்டிய பொதுச் செயலாளர் அதற்காக ஐக்கிய நாடுகள் சபை முன்னிற்பதாகவும் முழு ஆதரவையும் தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் நிரந்தர பிரதிநிதி முன்னாள் பிரதமர் நீதியரசர் ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்த ஜெயசூரிய ஆகியோருடன் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். தியாக தீபத்திற்கு சிலை வைப்பதற்கும் பொக்கணை வீதிக்கு திலீபன் வீதி வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையில் நேற்றைய தினம் பிரதேச சபையின் தவிசாளர் தலைமையில் சபை முன்றலில் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளது. விடுதலை போராட்ட வரலாற்றில் தம் இன்னுயிர்களை தியாகம் செய்த மாவீரர்கள் பொதுமக்களுக்கு அகவணக்கம் செலுத்தப்பட்டது. அஞ்சலி சுடரினை இந்நாள் பிரதேச சபையின் உறுப்பினர் விஜயதாரணி ஏற்றி வைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பிரதேச சபையின் அவை அமர்வில் தியாக தீபனின் நினைவு கூர்ந்து முன்னைய காலங்களில் திலீபன் வீதி என பிரயோகத்தில் காணப்பட்டு பின்னரான சூழ்நிலையில் பொக்கனை வீதி காணப்படும் வீதியை புனரமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுவதற்கு அவ்வீதியின் பெயரை நிர்வாக நடைமுறைகளுக்கு அமைவாக திலீபன் வீதி எனவும் மீளவும் மாற்றி அமைக்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தியாக தீபம் திலீபனின் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபைக்கு உட்பட்ட கிராமத்தைச் சேர்ந்தவர் என்ற அடிப்படையில் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை வளாகத்தில் தியாக தீபம் திலீபனுக்கு திருவுருவச் சிலையை 1975 ஆண்டின் 4ஆம் இலக்க காட்சிப்படுத்தல் சட்டத்தின் பிரகாரம் உள்ளாட்சி அமைச்சரின் அனுமதியை பெற்று நிறுவுவது என்று தவிசாளர் தியாகராஜா நிரோஷினால் அவை தீர்மானத்திற்கு முன்னெடுக்கப்பட்டது. இந்த தீர்மானங்கள் ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. செப்டம்பர் மாதத்திற்கான அசுவிசும முதியோர் உதவித்தொகை தொடர்பில் அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி இந்த மாதத்திற்கான அசுவிசும பயனாளி குடும்பங்களின் இம்மாதத்திற்கான முதியோர் உதவித்தொகை இன்றைய தினம் பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது.
இந்த மாதத்திற்கான உதவித்தொகையை மொத்தமாக 6,02,852 பயனாளிகளுக்கு பெற்றுக் கொள்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி பயனாளிகள் இன்று செப்டம்பர் 26ஆம் தேதி முதல் தங்கள் முதியோர் கொடுப்பனவுகளை சம்பந்தப்பட்ட வங்கிக் கணக்குக்கு மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட முத்துநகர் விவசாய காணி அபகரிப்பு விடயம் தொடர்பில் எதிர்வரும் 10 நாட்களுக்கு தீர்வு வழங்குவதாக பிரதமர் அலுவலகம் உறுதியளித்துள்ளது. புதன்கிழமையன்று சுமார் 12 மணித்தியாலங்கள் பிரதமர் அலுவலகம் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் அன்றைய தினம் இரவு பிரதமர் அலுவலக அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் தாம் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகள் தொடர்பில் மகஜர் ஒன்றையும் கையளித்திருந்தனர். திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட முத்துநகர் பகுதியில் பொதுமக்களின் எதிர்ப்பையும் மீறி சுமார் 800 ஏக்கர் விவசாய காணி சூரிய மின் சக்தி திட்டத்துக்காக அரசாங்கத்தால் இந்திய தனியார் நிறுவனத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் காணி அபகரிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தமது விளைநிலங்களை தமக்கு பெற்றுத் தருமாறும் வலியுறுத்தியும் புதன்கிழமை முத்துநகர் விவசாயிகள் கொழும்பில் அமைந்துள்ள பிரதமர் அலுவலகம் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். காலை 10:30 மணியளவில் ஒன்று கூடிய ஆர்ப்பாட்டக்காரர்கள் அன்றைய தினம் இரவு வரை உரிமை கோரி போராட்டத்தில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. போராட்டக்காரர்களை அழைத்து கலந்துரையாடியிருந்ததுடன் விவசாய காணி அபகரிப்பு விடயம் தொடர்பில் எதிர்வரும் 10 நாட்களுக்குள் தீர்வை வழங்க எதிர்பார்ப்பதாகவும் உறுதியளித்துள்ளது. இதன்போது போராட்டக்காரர்கள் தாம் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகள் தொடர்பில் பிரதமர் அலுவலகத்தில் மகஜர் ஒன்றினையும் கையளித்திருந்தனர். போராட்டத்துக்காக 2 பேருந்துகளில் பொதுமக்கள் வருகை தந்திருந்ததுடன் சுமார் 12 மணி நேர போராட்டத்தின் பின்னர் அம்மக்கள் முத்துநகர் நோக்கி பயணமானார்கள். விவசாயிகளிடமிருந்து காணியை அரசாங்கம் பறித்து வெளிநாட்டு நிறுவனத்திடம் கையளித்துள்ளது. எனினும் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு உரிய தீர்வு இதுவரை வழங்கப்படவில்லை. விவசாயிகளுக்குரிய காணியை அரசாங்கம் சூரிய மின்சக்தி திட்டத்துக்காக ஒதுக்கியுள்ளதோடு மாற்றுக் காணிகளை வழங்காது விவசாயத்துக்கு பயன்படுத்தப்பட்ட குளங்களையும் மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் முத்துநகர் விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவுக்கு எதிராக விரைவில் நம்பிக்கையில்லா பிரேரணையொன்றை முன்வைக்கவுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பெரேரா தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிராக எதிர்க்கட்சி தரப்பில் சமர்ப்பிக்கப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணை நாடாளுமன்ற நிலையியற் கட்டளைகளுக்கு முரணானது என தெரிவித்து சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன அண்மையில் நிராகரித்திருந்தார். எனினும் குறித்த நம்பிக்கையில்லா பிரேரணை முன்கொண்டு செல்லத்தக்கது என்று சட்டமா அதிபரும் நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் அலுவலகமும் சிபாரிசு செய்திருந்ததாக குறிப்பிட்ட அஜித் பெரேரா MP அதற்கான ஆவணங்களையும் நாடாளுமன்றத்தின் நேற்றைய அமர்வில் சமர்ப்பித்தார். அதன் மூலம் சபாநாயகர் பக்கச்சார்பாக நடந்து கொண்டுள்ளமை தெளிவாகியுள்ளதன் காரணமாக அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையொன்றை விரைவில் சமர்ப்பிக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தான் முன்னரே குறிப்பிடப்பட்டது போன்று சபாநாயகர் சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொள்வதாகவும் அஜித் பெரேரா MP தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார்.
இதில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பாதிக்கப்பட்டவர்களுக்கு நஷ்டஈடு வழங்க நேர்ந்தது. மேலும் பொறுப்பற்றவர்களாக கண்டறியப்பட்டு 2 முன்னாள் போலீஸ் மா அதிபர்கள் இப்போது சிறையில் உள்ளனர். இருப்பினும் தாக்குதல் எச்சரிக்கைகளை புறக்கணித்து அதே 2 உளவுத்துறை அதிகாரிகளையும் தற்போதைய அரசாங்கம் உயர் பதவிகளில் நியமித்திருப்பதை நாமல் ராஜபக்ஷ கடுமையாக விமர்சித்துள்ளார். நீர்கொழும்பு போலீஸ் பிரிவின் பெரியமுள்ள பகுதியில் நேற்றைய தினம் பிற்பகல் நடந்த தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். டெல்மாவரத்தை பகுதியைச் சேர்ந்த 44 வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கொலை செய்யப்பட்ட நபர் பெரியமுள்ள பகுதியில் உள்ள ஒரு கடையில் பணிபுரிந்து வந்துள்ளார் என தெரிய வந்துள்ளது. பணம் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் மற்றொரு நபருடன் ஏற்பட்ட தகராறு கொலையில் முடிந்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கடைக்குள் நுழைந்து அங்கு பணிபுரிந்த நபரை கொடூரமாக அடித்து கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உடல் பிரேத பரிசோதனைக்காக நீர்கொழும்பு மருத்துவமனையின் பிணவரையில் வைக்கப்பட்டுள்ளது. கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். சந்தேக நபரை கைது செய்வதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரி தங்கியிருந்த வீட்டிலிருந்து ஐஸ் என்ற போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பொருட்களை கொண்டு சென்றதாக சந்தேகத்தின் பேரில் விசாரிக்கப்பட்ட 2 கொள்கலனின் ஆவணங்களை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு மீட்டுள்ளது. ஐஸ் என்ற போதைப்பொருள் உற்பத்திக்கான மூலப்பொருட்களை கொண்டிருந்ததாக சந்தேகிக்கப்படும் 2 கொள்கலன்களையும் துறைமுகத்தில் இருந்து விடுவிப்பதற்கான பணம் செலுத்தியதற்கான பற்றுச்சீட்டுகளும் ஆவணங்களில் உள்ளதாக போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த கொள்கலன்கள் தொடர்பான ஆவணங்கள் மித்தனியாவைச் சேர்ந்த ஒருவரின் வசம் இருந்தது என கண்டெடுக்கப்பட்டுள்ளன. சம்பத் மனப்பேரியின் கையடக்க தொலைபேசியும் அந்த நபரினிடம் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அவருக்கு சொந்தமான 4 வங்கி அட்டைகளும் வீட்டிலிருந்து கண்டெடுக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இருப்பினும் ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள் என சந்தேகிக்கப்படும் 2 கொள்கலன்களை துறைமுகத்திலிருந்து அகற்றுவதற்கோ அல்லது மித்தனியாவிற்கு கொண்டு வருவதற்கோ சம்பத் மனம்பேரி ஈடுபடவில்லை என்று அவரின் வழக்கறிஞர்கள் 17ஆம் தேதி நீதிமன்றில் தெரிவித்தனர். கொள்கலன்கள் தொடர்பாக உள்ளூர் வாசிகளின் எதிர்ப்பு காரணமாக சம்பத் மனம்பேரி முன்வந்து அவற்றை எரிக்க நடவடிக்கை எடுத்ததாக அவர்கள் மேலும் சுட்டிக்காட்டினர். போக்குவரத்து வசதிகளை வழங்கிய ஒருவர் இருப்பினும் சம்பத் மனம்பேரியிடம் விசாரணை நடத்தி விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் அவருக்கு தங்குமிடம் மற்றும் போக்குவரத்து வசதிகளை வழங்கிய ஒருவரை கைது செய்துள்ளனர். நீதிமன்றில் சரணடைவதற்கு முன்பு போலீசாரிடமிருந்து மறைந்திருந்த சம்பத் மனம்பேரி என அழைக்கப்படும் சம்பத் வன்னி ஆராய்ச்சிக்கு பேரிக்கு மின்சார சபை ஊழியர் ஒருவரால் இந்த வசதிகள் வழங்கப்பட்டுள்ளன. சம்பத் மனம்பேரி வாட்ஸ்அப் மூலம் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிக்கான பெக்கோ சமன், கெகல் பத்ரி பத்மி மற்றும் தெம்பிளி லஹிரு ஆகியோருடன் தொடர்பில் இருந்ததாக முன்னர் தெரிய வந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டின் பல பாகங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்து வருகின்றது. இதனால் நாட்டின் பல மாவட்டங்களுக்கு மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி காலி மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களுக்கு முதலாம் நிலை மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. களுத்துறை மற்றும் மாத்தறை மாவட்டங்களுக்கு இரண்டாம் கட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேற்கு சப்ரகமுவ மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்றைய தினம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் வரை பலத்தமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமத்திய மாகாணத்தில் சில இடங்களில் மழையும் ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மத்திய, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்றும் வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படக்கூடிய சேதங்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். தற்போது பணியில் உள்ள ராணுவ அதிகாரிகள் ராணுவத்தை விட்டு வெளியேறி போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஆகியோர் குற்றப்புலனாய்வுத்துறை மற்றும் பிற தொடர்புடைய நிறுவனங்களிடம் விசாரணைக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் ஜெயசேகர, சில சேவை அதிகாரிகள் மற்றும் முன்னாள் ராணுவ அதிகாரிகள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் மற்றும் போதைப்பொருள் நடவடிக்கையில் ஈடுபட்டதாக தகவல்கள் வந்துள்ளதாக கூறியுள்ளார். விசாரணைகளுக்கு ஒத்துழைக்கவும் சட்ட நடைமுறைகளின்படி தொடர்புடைய நபர்களை குற்ற புலனாய்வுத்துறைக்கு அனுப்பவும் பாதுகாப்பு அமைச்சு முப்படை தளபதிகளுக்கு முறையாக தெரிவித்துள்ளதாக அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் பாதுகாப்பு அமைச்சு அல்லது ராணுவ தலைமையின் தலையீடு இருக்காது. சட்டத்தை நிலைநிறுத்துவதற்கும் விசாரணை அதிகாரிகளுக்கு முழு ஒத்துழைப்பையும் உறுதி செய்வதற்கு நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம் என்றும் கூறியுள்ளார். குற்றங்களின் தன்மையை பொறுத்து முன்னாள் அதிகாரிகளுக்கு சிவில் சட்டம் பொருந்தும் என்றும் இன்னும் பணியில் இருப்பவர்களுக்கு ராணுவ சட்டம் செயற்படுத்தப்படும் என்றும் அவர் மேலும் உறுதியளித்துள்ளார். கடல்சார் போதைப்பொருள் எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஏற்பட்டுள்ள சரிவு குறித்து தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ரவீந்திர பண்டார எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த அமைச்சர் ஜெயசேகர, போதைப்பொருள் கடத்தல் வழிகளை முறியடிக்க இலங்கை கடற்படை ஆழ்கடலில் சிறப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக விளக்கியுள்ளார். தேவைக்கேற்ப போலீஸ் தலைமையிலான நடவடிக்கைகளுக்கு முப்படைகளும் சிவில் பாதுகாப்பு படையும் தொடர்ந்து ஆதரவளிக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். டென்மார்க்கின் வடக்கேயுள்ள ஆல்போர்க் விமான நிலையம் அதன் வான்வெளியில் அங்கீகரிக்கப்படாத ட்ரோன்கள் காணப்பட்டதை அடுத்து மூடப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நாட்டின் தெற்கு பகுதியிலுள்ள 3 சிறிய விமான நிலையங்களான எப்ஸ்ஜெர்க், சோண்டர்போர்க் மற்றும் ஸ்கிரிட்ரப் ஆகியவையும் ட்ரோன் செயற்பாடுகள் குறித்து முறைப்பாடு அளித்துள்ளன. ஆனால் அவை மூடப்படவில்லை. இந்த வார தொடக்கத்தில் நாட்டின் கோபன்ஹேகன் விமான நிலையம் ட்ரோன் ஊடுருவல் காரணமாக மூடப்பட வேண்டிய கட்டாயம் ஏற்படுவதை அடுத்து இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை டென்மார்க் போலீசார் முன்னெடுத்துள்ளனர். திங்களன்று கோபன்ஹேகனில் உள்ள ஹாஸ்ட்ரோ விமான நிலையம் பல ட்ரோன்களை கண்டதை தொடர்ந்து பல மணி நேரம் மூடப்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதவி விலக தயாராக இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ரஷ்யாவுடன் நடக்கும் போர் முடிந்தவுடன் அவர் பதவி விலக தயாராக இருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன.
குறித்த விடயத்தை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், போர் முடிந்தால் தேர்தலுக்கு செல்ல மாட்டேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். காரணம், என் நோக்கம் தேர்தல் அல்ல, போரை முடிப்பதே என அவர் கூறியுள்ளார். நீண்டகால அமைதியை அடைவதற்கு தேவையான முக்கியமான முடிவுகளை எடுக்க மக்கள் புதிய ஆணையை கொண்ட ஒரு தலைவரை விரும்பக்கூடும் என்பதை தான் புரிந்து கொள்கின்றேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.